மே இருபத்தெட்டாம் தேதி பிரம்மாண்டமாக கட்டப்பட்ட புதிய பாராளுமன்ற வளாகத்தை பிரதமர் நரேந்திர modi அவர்கள் திறந்து வைக்க போறார். ஆனால் அதை விட முக்கியமான பேசு பொருளாக எது பேசப்பட்டுக்கிட்டு இருக்குன்னா, சோழர் காலத்து செங்கோல்னு சொல்லப்படக்கூடிய ஒரு Sengol. இந்த Sengol வந்து சபாநாயகருடைய இருக்கைக்கு பக்கத்தில் பிரதமர் நரேந்திர modi அவர்களுடைய கைகளால் நிறுவப்பட போகுது அப்படிங்கிறதான் ரொம்ப பரவலான செய்தியாக இருக்குது. இந்த செங்கோல்ங்கிறது உண்மையிலேயே சோழர் காலத்து செங்கோலா? அதே மாதிரி இந்த செங்கோல்ங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியா சுதந்திரம் அடைஞ்சப்போ பிரிட்டிஷ்காரங்க கிட்ட இருந்து அதிகாரங்கிறது நமக்கு வந்துருச்சுங்கிறத அடையாளப்படுத்தக்கூடிய விதமாக இது வழங்கப்பட்டுச்சான். உண்மை என்ன, வரலாறு என்ன, அதை இன்னைக்கு டீட்டெயிலாக பார்த்துடலாம் வாங்க. ம் என்ன பார்க்குறீங்க? இதுவும் Sengol தான். ஒரு மலை கிராமத்தில் அங்கிருந்த மூத்தவர் என்னுடைய உழைப்பை பார்த்து அழகை பார்த்து மிரண்டு போய் கொடுத்த Sengol இது. அதனால் இந்த செங்கோலை எப்போவுமே நான் என் சீட்டுக்கு பின்னாடி தான் வச்சுருப்பேன். ஆனால் ஷூட்டுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்னு அடிக்கடி நம்ம ஜான் இதை தூக்கி போட்டுருவார். இந்த செங்கோலை விடுங்க, இப்போ அந்த செங்கோலுக்கு வரும். இந்த Sengol வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியா சுதந்திரம் அடைஞ்சப்போ அந்த சமயத்தில் நேரு அவர்களுக்கு வழங்கப்பட்ட Sengol. இங்கே தமிழ்நாட்டிலிருந்து ஆதீனங்கள் கிளம்பி போய் மவுண்ட் பேட்டன் கிட்ட செங்கோலை கொடுத்து அவர்கிட்ட இருந்து திரும்ப அந்த செங்கோலை வாங்கி அது மேலே கங்கை நீரை தெளித்து அதை பரிசுத்தமாக்கி அதுக்கப்புறமா ஆட்சி அதிகாரம் மாற்றப்பட்டதுடைய அடையாளமாக அந்த செங்கோலுங்கிறது நேருவுக்கு வழங்கப்பட்டுச்சு. அப்படி அவருக்கு அந்த Sengol வழங்கப்பட்டப்போ தேவாரத்துடைய கோளறு பதிகத்துடைய பதினோரு பாடல்கள் பாடப்பட்டு அந்த ஆட்சி மாற்றத்துக்கான நிகழ்வுங்கிறது நடந்தேறிச்சு. அவ்வளவு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த அந்த செங்கோல்ங்கிறது அதுக்கப்புறமா காணாமல் போயிருச்சு. அதை தேடி கண்டுபிடிச்சு இப்போ புதுசாக கட்டப்பட்டிருக்கக்கூடிய அந்த பாராளுமன்ற வளாகத்துடைய சபாநாயகருடைய இருக்கைக்கு பக்கத்தில் அது நிறுவப்பட போகுது அப்படிங்கிறதான் இன்னைக்கு பயங்கரமான பேசு பொருளாக இருக்குது. அதுலேயும் அந்த Sengol ஆதீனங்கள் கொண்டு போய் கொடுத்தாங்க இல்லையா, அந்த Sengol வந்து சோழர்கள் காலத்தை சேர்ந்த Sengol. ஒவ்வொரு சோழ அரசனும் முடிசூடும் போது அந்த அரசனுக்கு ராஜகுருக்கள் இந்த செங்கோலை தான் கொடுத்தாங்க. அப்படி பரம்பரை பரம்பரையா ஒவ்வொரு சோழ அரசனை கடந்து வந்த அந்த Sengol தான் இந்தியா சுதந்திரம் அடைஞ்சப்போ நேரு கைக்கு போச்சு, அதுக்கப்புறம் காணாம போச்சு, இன்னைக்கு அது மறுபடியும் மீட்டெடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சரி, இதெல்லாம் உண்மையா அப்படின்னு பார்த்தோம்னா உண்மைகளும் இருக்கு, பொய்களும் கலந்துருக்கு. இதுல எது உண்மை எது பொய் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல அப்போ நடந்த இன்சிடெண்ட்டை நம்ம பார்க்கணும். இந்தியா சுதந்திரத்தை தழுவுன அந்த நாட்கள்ல தமிழ்நாட்டிலிருந்து திருவாவடுதுறை aathinam மூலமா ஒரு செங்கோல்ங்கிறது நேருவுக்கு வழங்கப்பட்டதுங்கிறது உண்மை. ஆனா அது சோழர் காலத்து செங்கோலா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல ஆதீனங்களை நம்ம புரிஞ்சுக்கணும். சைவ நெறிய அதோடைய சித்தாந்தத்தை போற்றி பரப்புன சைவ குருமார்கள்ல முக்கியமானவர் வெண்ணெய் நல்லூர் மேவிய சீர்மெய் கண்டார் அப்படிங்கிறவர். அவருடைய மாணவர்கள் மூலமா உருவானது தான் ஆதீனங்கள். அப்படி உருவான ஆதீனங்கள்ல முதன் முதல்ல உருவான aathinam திருவாவடுதுறை aathinam. இந்த திருவாவடுதுறை ஆதீனம்ங்கிறது எப்போ தொடங்கப்படுதுன்னா பதினாலாம் நூற்றாண்டுல தான் தொடங்கப்படுது. இந்த பதினாலாம் நூற்றாண்டுங்கிறது சோழர் மருவிய காலம். சரியா சொல்லணும்னா சோழர் வம்சமே ஒட்டுமொத்தமாக காணாம போயிருந்த நூற்றாண்டுங்கிறது இந்த பதிமூணு பதினாலாம் நூற்றாண்டுல தான். அதுக்கப்புறமா சோழர்கள்ங்கிறவங்க எழுச்சி அடையவே இல்லை. அப்படி இருக்கும்போது சோழர்கள் காலத்து Sengol இது எப்படி நம்ம சொல்ல முடியும்? சோழர்கள் அழிந்ததுக்கு அப்புறமா தான் ஆதீனங்கள் உருவாயிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது ஒவ்வொரு சோழ அரசர்களுடைய முடிசூடும் விழாவின் போது அவங்களுக்கான செங்கோல்களை ஆதீனங்கள் தான் கொடுத்தாங்க அப்படின்னு எந்த வகையிலும் சொல்ல முடியாது. அதுக்கான வரலாற்று சான்றுங்கிறதே கிடையாது. நல்லா கவனிக்கணும். இதில் Sengol வழங்கினது ஆதீனங்கள் மூலமாக இல்லை தான் சொல்கிறேனே தவிர Sengol வழங்கப்பட்டிருக்குமா வழங்கப்பட்டிருக்காதாங்கிறது வேற ஒரு டிபேட். அது இன்னொரு நாள் நம்ம தனியாக பார்க்கணும். ஆனால் Sengol வழக்கங்கிறது அரசர்கள்கிட்ட இருந்துச்சு. அதுலேயும் குறிப்பாக பாண்டியர்கள் தான் செங்கோலை பெரிய அளவுக்கு மதிச்சிருக்காங்க. சிலப்பதிகாரத்தில் கூட பாண்டிய அரசன் கிட்ட தான் செங்கோல்ங்கிறது இருந்துச்சு. அவன் தான் நான் Sengol தவறிட்டேன் அப்படின்னு கவலைப்பட்டு வருந்தி அங்கேயே இறந்து போறான்னு அந்த கதை வரும். ஏன் நம்மளுடைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் கூட செங்கோல்ங்கிறது தமிழர்களுடைய மரபு, தமிழர்கள் கிட்ட வந்து Sengol தான் இருந்துச்சு, ஏன் மதுரை மீனாட்சி அம்மன் கையில இருந்தது கூட Sengol தானே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுலையும் கவனிக்கணும், மதுரையில தான் Sengol இருக்கு, மதுரை மீனாட்சி அம்மன் கிட்ட தான் Sengol இருக்கு. அதனால Sengol வைக்கக்கூடிய பழக்கம்ங்கிறது பாண்டியர்கள் கிட்ட அதிகமாக இருந்துச்சு, சோழர்கள் கிட்ட இருந்துச்சா அப்படிங்கிறது நம்ம ஆய்வு செய்யணும். ஆனால் அது தனி டிபார்ட்மெண்ட், அதுக்குள்ளே இப்போ போக வேணாம். ஆனால் சோழர்கள் காலத்து Sengol தான் இந்த Sengol, அந்த செங்கோலை தான் இன்னைக்கு வந்து பாராளுமன்றத்துக்கு கொண்டு போயிருக்காங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது தவறு, அது பொய். ஏன்னா கவர்மெண்ட்டே இது சோழர்கள் காலத்து Sengol இல்லை, அதோடைய மாதிரியாக உருவாக்கப்பட்ட Sengol அப்படின்னு தான் பதிவு செஞ்சுருக்காங்க. சரி, அப்போ எப்போ உருவாக்கப்பட்ட Sengol அப்படின்னு பார்க்கணும்ல. இது இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச அதே வருஷத்துல தான் உருவாக்கப்பட்டது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல திருவாவடுதுறை ஆதீனமா இருந்த ஸ்ரீலா ஸ்ரீ அம்பலவான பண்டார சன்னதி சுவாமிகளுடைய உத்தரவின் பேர்ல சென்னையில இருந்த உம்முடி பங்காரு ஜுவல்லர்ஸ் தான் இந்த செங்கோலை வந்து உருவாக்குறாங்க. அப்படி உருவாக்கும் போது இது முக்கியமானவருக்கு கொடுக்க போற Sengol, அதனால பத்திரமா செய்யுங்கன்னு சொல்றாங்க. நாலே வாரத்துல அந்த செங்கோலை உம்முடி பங்காரு ஜுவல்லர்ஸ் வந்து உருவாக்குறாங்க. வெள்ளியில தங்க முலாம் பூசி இந்த செங்கோல்ங்கிறது உருவாக்கப்படுது. இந்த செங்கோலுக்கான டிசைன் எல்லாமே திருவாவடுதுறை aathinam அவர்கள் தான் வழங்கியிருக்காங்க. அப்படி உருவாக்கப்பட்ட அந்த செங்கோலை எடுத்துக்கிட்டு டெல்லிக்கு போனாங்க. அப்படி போனது திருவாவடுதுறை ஆதீனமான்னு கேட்டிங்கன்னா இல்லை. அப்போ அவருக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிறதுனால அவருடைய கட்டளை சாமியா இருந்த சடைசாமிங்கிற திருவதிகை குமாரசாமி தம்பிரான் அப்படிங்கிறவருடைய தலைமையிலான ஒரு குழு. அந்த குழுவுல அங்கம் வகிச்சதுல முக்கியமான ஒருத்தர் யாருன்னா திருவாவடுதுறை ராஜரத்தினம் அப்படிங்கிற நாதஸ்வர வித்வான். அவர் ரொம்ப பேர் பெற்றவர். அவருடைய நாதஸ்வர இசையை கேட்கறதுக்கு அவ்வளவு கூட்டங்கிறது அப்போவே திரளுமா. இந்த குழு நேரடியாக டெல்லிக்கு போய் அங்கே நேருவை சந்திச்சு இந்த செங்கோலை அவர்கிட்ட கொடுத்தாங்க. ஆ நிறுத்து நிறுத்து நிறுத்து, முதல்ல நேரு கிட்டயா கொடுத்தாரு, மவுண்ட் பேட்டன் கிட்ட தானே கொடுத்தாரு, மாற்றி சொல்கிற அப்படின்னு சில பேர் டென்ஷனாக இருக்கலாம். மவுண்ட் பேட்டன் கிட்ட இந்த செங்கோலை எடுத்துகிட்டு போய் கொடுத்து அவர்கிட்ட இருந்து மறுபடியும் அந்த செங்கோலை வாங்கி புனித நீரால் அதை தெளித்து அதை புனிதப்படுத்தி அதுக்கப்புறம் நேரு கிட்ட கொடுத்தாங்க அப்படிங்கிறதுக்கு எந்த விதமான ப்ரூஃபும் கிடையாது. இன்னொன்று, ஆட்சி அதிகார மாற்றம் நடந்ததற்கான அடையாள சின்னமாக இந்த Sengol பரிமாற்றம்ங்கிறது நடந்ததுக்கும் எந்த ஆதாரமும் கிடையாது. அதாவது இதை பற்றி அஃபிஷியலாக ஒரு டாக்குமெண்ட்ரி வீடியோவாக இந்திய அரசு வெளியிட்டிருக்கு. அந்த வீடியோவில் மவுண்ட் பேட்டனு நேரு கிட்ட ஆட்சி மாற்றம் நடக்கிறத ரெப்ரசன்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னு கேட்டார். உடனே நேரு ராஜாஜி கிட்ட கேட்டார். ராஜாஜி உடனே செங்கோலை வந்து நம்ம அடையாள சின்னமாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி திருவாவடுதுறையிலேருந்து செங்கோலை வாங்க சொல்லி செய்ய சொல்லி கொண்டு வந்து அதை செஞ்சாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த வீடியோங்கிறது டீட்டெயில் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அதுக்கும் எந்த விதமான ப்ரூஃபும் கிடையாது. இல்லையே அதுக்கு ப்ரூஃப்லாம் இருக்குது, இப்போ அந்த வீடியோட எண்ட்லேயே கூட ப்ரூஃப்லாம் கொடுத்துருக்காங்களே அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. அவங்க கொடுத்த ப்ரூஃபெல்லாம் நாங்களும் ஒரு மூணு மணி நேரம் உட்காந்து தேடணும், தேடு தேடுன்னு தேடணும், ஒன்றும் கிடைக்கல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு ஆகஸ்ட் பதினஞ்சு தி ஹிந்து பத்திரிகையில் இதை பற்றிய செய்தி வந்திருக்கு அப்படின்னு அந்த வீடியோட எண்டில் அவங்க கிரெடிட்ஸில் சோர்ஸுங்கிறத போட்டிருந்தாங்க. நாங்களும் நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் வந்து ஹிந்து பத்திரிகையை எடுத்து திருப்பு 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 திருப்புன்னு திருப்பி பார்த்தோம். ஆனால் அப்படி ஒரு நியூஸுங்கிறது எந்த வகையிலுமே ஹிந்து பத்திரிக்கை பதிவு செய்யலை. ஆனால் ஹிந்து பத்திரிக்கை அன்னைக்கு தேதியில், அதாவது ஆகஸ்ட் பதினஞ்சில் இருந்த செய்தியை பதிவு செய்யலையே தவிர அதுக்கப்புறமான செய்தித்தாளில் பதிவு செஞ்சது. ஆகஸ்ட் இருபத்தொம்போதாம் தேதி வெளியான ஹிந்து பத்திரிகையில் இந்த செய்திங்கிறது பதிவாகி இருந்தது. இந்த செய்தி குறிப்பை பற்றி ஒரு ஆர்டிக்கலை ஹிந்து பத்திரிக்கை சமீபத்தில் வெளியிட்டாங்க. அதுலேயே அதோடைய தெளிவான விளக்கத்தையும் அவங்க கொடுத்துருந்தாங்க. என்னன்னா, திருவாவடுதுறை aathinam அவர்களுடைய உத்தரவின் பேரில் இந்த மாதிரி ஒரு குழு வந்து கிளம்பிருக்கு அப்படிங்கிற செய்தி வந்து ஃபோட்டோகிராஃபோட இருக்குது. அந்த ஃபோட்டோகிராஃபுங்கிறது எங்கே எடுக்கப்பட்டிருக்குன்னா சென்னை சென்ட்ரல் ஸ்டேஷன்லேருந்து எடுக்கப்பட்டிருக்கு. அதாவது அந்த குழு சென்னை சென்ட்ரல் ஸ்டேஷனுடைய வாசலில் இருந்து கிளம்புறாங்கிறத புகைப்படமாக எடுத்திருக்காங்க. அப்படி பார்த்தோம்னா இவங்க பரவலாக சொல்கிற மாதிரி தனி விமானம் மூலமாக இந்த செங்கோல்ங்கிறது எடுத்துகிட்டு போகப்பட்டுச்சு, இந்த குழுங்கிறது போச்சு அப்படிங்கிறது உண்மை கிடையாது. ரயில் மூலமாக, ட்ரெயின் மூலமாக தான் இவங்க போயிருக்காங்க. அதுலேயும் அந்த செய்தி குறிப்பில் மவுண்ட் பேட்டனுக்கு இந்த Sengol வழங்கப்பட்டு அதுக்கப்புறமா நேருக்கு கொடுக்கப்பட்டுச்சு அப்படிங்கிற குறிப்பு எதுவுமே கிடையாது. அதுக்கப்புறம் டைம் மேகசினில் அதை பற்றிய செய்தி வெளிவந்திருக்கு, ஸ்டேட்ஸ்மேன் பத்திரிகையில் இந்த செய்தி வெளிவந்திருக்கு, ஹிந்துஸ்தான் டைம்ஸில் இந்த செய்தி வெளிவந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியான குறிப்புகளை வந்து இதே கவர்மெண்ட்டுடைய அஃபிஷியல் வெப்சைட்டில் கூட அவங்க பதிவு செஞ்சுருக்காங்க. ஆனால் அந்த செய்தி குறிப்பு எல்லாத்துலேயுமே இப்படி ஒரு Sengol திருவாவடுதுறை aathinam அவர்களால் வழங்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதா இருக்கே தவிர இது ஆட்சி மாற்றத்தை குறிக்கிற விதமாக மவுண்ட் பேட்டன் கிட்ட இருந்து கொடுக்கப்பட்டு அதுக்கப்புறம் வாங்கப்பட்டுச்சுங்கிற குறிப்புகள் எதுவுமே இல்லை. சொல்லப்போனால் டைம் மேகசின் இன்னும் தெளிவாகவே பதிவு செய்து அது நேரு அவர்களுடைய இல்லத்தில் வச்சு தான் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு. அதாவது திருவாவடுதுறை aathinam சார்பாக வந்த மக்கள் பொறுமையாக நடைபயணமாக நேரு அவர்களுடைய வீட்டுக்கு போனாங்க. அப்படி போகும்போது நாதஸ்வரத்தை வாசிச்சுக்கிட்டே இருந்தாங்க. வாசிச்சுக்கிட்டே நேருவோட வீட்டுக்கு போய் அவருக்கு இந்த செங்கோலை கொடுத்தாங்க அப்படின்னு ரொம்ப தெளிவாக டைம் மேகசின் பதிவு செய்யுது. இதில் எங்கேயுமே ஆட்சி மாற்றத்துக்கான அடையாளமாக இந்த Sengol வழங்கப்பட்டதுக்கான குறிப்புகள் இல்லை. இப்படி நியூஸ் பேப்பர் கிளிப்ஸ் மட்டும் இல்லாமல் ஒரு சில புத்தகங்களை கூட அஃபிஷியலான அந்த வெப்சைட்லையும் வீடியோலையும் வந்து தரவுகளாக முன்வைக்கிறாங்க. அதில் ஃப்ரீடம் அட் மிட் நைட்டுங்கிற புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா நேரு அவர்கள் இந்த மாதிரியான ரிலீஜியஸ் கஸ்டமில் வந்து கலந்துக்கிட்டாரு, அவருக்கு இந்த மாதிரி செங்கோல்லாம் வழங்கப்பட்டுச்சு அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கான ஒரு குறிப்புங்கிறது இருக்குது. அதுலேயும் அந்த பேரால என்ன தெளிவாக சொல்கிறாங்கன்னா, நேரு அவர்களுக்கு விருப்பம் இல்லை, இந்த மாதிரியான ரிலீஜியஸ் கஸ்டம்லலாம் விருப்பம் இல்லை அப்படின்னாலும் வேறு வழி இல்லாமல் தன் மீது அன்பு கொண்டு இவங்க செய்யக்கூடிய விஷயத்தை தவிர்க்க முடியாமல் அவர் அதில் கலந்துக்கிட்டாரு அப்படிங்கிற குறிப்பு தான் இருக்குது. இதுலையும் அதிகார பரிமாற்றம் நடந்துச்சு, அதுக்கான அடையாளமாக தான் இது வழங்கப்பட்டுச்சுங்கிற குறிப்புங்கிறது இல்லை. அதே மாதிரி Baba Saheb Ambedkar writings and speeches volume one புக்கையும் வந்து அவங்க ரெஃபரன்ஸாக தராங்க. இதுலையும் என்ன குறிப்பு பாபா சாஹேப் தராருன்னா, அவர் நேரு அவர்கள் வந்து இந்தியா சுதந்திரம் அடைஞ்சப்போ ரிலீஜியஸ் கஸ்டம்ஸில் கலந்துக்கிட்டாரு, ராஜ டண்டா அப்படிங்கிறத கையில் வச்சுக்கிட்டு இருந்தார், செங்கோலை வந்து கையில் வச்சுருந்தாரு அப்படிங்கிற குறிப்பை வந்து தராரு. ஆனால் Sengol யாரால் கொடுக்கப்பட்டுச்சு அப்படிங்கிற மென்ஷன்லாம் அதில் இல்லை. அப்படி பார்த்தோன்னா இந்த செங்கோலை பதவி ஏத்தாங்கல்ல, சுதந்திரம் அடைஞ்ச அன்னைக்கு நைட்டு பதவி ஏத்தாங்கல்ல, அந்த இடத்துல கூட வச்சு இவங்க கொடுக்கல, நேருவோட வீட்டில் வச்சு தான் கொடுத்தாங்க. அதாவது நேரு அவர்களுக்கு இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச சமயத்தில் பல்வேறு தரப்புகள் கிட்ட இருந்து பரிசுகள்ங்கிறது வழங்கப்பட்டுச்சு. அப்படி திருவாவடுதுறை aathinam அவர்களால் இந்த செங்கோல்ங்கிறது நேரு அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கலாம். இல்லைன்னா ராஜாஜி அவர்கள் நேரு அவர்களுக்கு ஒரு பரிசு கொடுக்கணும் அப்படின்னு விரும்பி திருவாவடுதுறை aathinam அவர்களுடைய கைகளால் ஒரு செங்கோலை வந்து கொடுக்க சொல்லியிருக்கலாம். அதனால கூட அந்த Sengol வந்து வழங்கப்பட்டிருக்கலாம். இன்னைக்கு கூட நிறைய அரசியல் கட்சிகளுடைய மேடைகளில் பார்த்தீங்கன்னா Sengol கொடுக்கறதுங்கிறது, பரிசாக கொடுக்கறதுங்கிறது வழக்கமாக இருக்குது. நல்ல வெள்ளி செங்கோலை ஆள் உயரத்துக்கு தர்றதுங்கிறது பெரிய வழக்கமாக தான் இருக்குது. அப்படி ஒரு பரிசாக தான் நேரு அவர்களுக்கு இந்த செங்கோல்ங்கிறது அந்த சமயத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. நேரு அவர்கள் இந்தியாவுடைய முதல் பிரதமராக பதவியேற்றதுக்கு அப்புறமா அவருக்கு வழங்கப்பட்ட பரிசுகளில் முக்கியமான பரிசுகள்லாம் அரசு ஆவண காப்பகத்தில் பத்திரமா பாதுகாக்கப்பட்டுச்சு. ஆனால் இந்த செங்கோல்ங்கிறது அவர் பிரதமராக ஆகிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வழங்கப்பட்டதால அவருடைய வீட்டிலேயே அது தங்கிருச்சு. அதுக்கப்புறம் அலகாபாத்தில் இருந்து நேருவுடைய இல்லம்ங்கிறது ஒரு மியூசியமாக மாற்றப்பட்டுச்சு. அப்படி மாற்றப்பட்ட அந்த மியூசியமில் தான் இந்த செங்கோல்ங்கிறதும் போய் சேர்ந்துச்சு. அதாவது நேருவுடைய பொருட்களில் ஒன்றா இந்த Sengol போய் சேர்ந்துருச்சு, அங்கே தான் இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஜூனியர் விகடனில் தான் இதை பற்றி ஒரு கட்டுரை எழுதுனாங்க. அதாவது இப்படி ஒரு செங்கோலை திருவாவடுதுறை aathinam வந்து தந்தாங்க, அதோடைய புகைப்படம், நேரு அவர்கள் இந்த செங்கோலை வாங்கிக்கிட்ட புகைப்படம் கூட இன்னைக்கும் திருவாவடுதுறை ஆதீனத்துடைய காப்பகத்தில் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி குறிப்பாக அவங்க வெளியிட்டிருந்தாங்க. அந்த செய்தி குறிப்பில் தான் இப்படி ஒரு நிகழ்வு நடந்துச்சு, ராஜாஜி கிட்ட கேட்டாங்க, ராஜாஜி பண்ணாரு, அதுக்கப்புறமா நடந்துச்சுங்கிற மாதிரியான ஒரு குறிப்பு வந்து அவங்க தந்திருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறமா தான் தெரிஞ்சது அது வந்து இப்படி ஒரு நிகழ்வாக நடக்கலை, அது நேரு அவர்களுடைய வீட்டில் அவருடைய இல்லத்தில் நடந்த ஒரு தனிப்பட்ட நிகழ்வாக தான் அது நடந்துச்சு. சொல்லப்போனால் நிதி அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் ப்ரெஸ் மீட் ஒன்று வச்சுருந்தாங்க. அந்த ப்ரெஸ் மீட்டில் இதற்கான எவிடன்சஸ் அப்படின்னு சொல்லி நிறைய தரவுகளை வந்து கொடுத்துருந்தாங்க. அதில் நம்ம ஏற்கனவே ஒரு சிலது பார்த்துட்டோம். அதில் ஒரு முக்கியமான தரவு வந்து அவங்க தந்திருந்தாங்க ரெஃபரன்ஸாக. அது என்னென்னா, திரு ஜெயமோகன் அவர்கள் எழுதியிருந்த ஒரு பிளாக் போஸ்ட். அந்த பிளாக் போஸ்ட்டில் அவர் இதை பகடி பண்ணி எழுதியிருக்காரு. அதாவது அதை கிண்டல் பண்ணி இப்படி ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குங்கிற மாதிரி கிளப்பிக்கிட்டு இருக்காங்க வாட்ஸ்அப்பில். இதெல்லாம் பார்த்தா இது வாட்ஸ்அப் ஹிஸ்ட்ரி தான், இன்னும் கொஞ்ச நாளில் வந்து வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டின்னு ஒன்று உருவாகினாலும் உருவாயிடும், அந்த அளவுக்கு வந்து இப்படி வரலாறு திரிச்சு எழுதிக்கிட்டு இருக்காங்க. ஒரே பெருமைப்படக்கூடிய விஷயம் என்னென்னா, தமிழ்நாட்டிலேருந்து இப்படி ஒரு Sengol வந்து நேருக்கு பரிசாக கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது நம்ம பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனால் இதுக்கு ஒரு வரலாறுலாம் இல்லைங்கிற மாதிரி தான் அவர் எழுதியிருக்காரு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இது சோழர் காலத்து செங்கோல்ங்கிறது கிடையாது. அதே மாதிரி அதிகார மாற்றத்தை குறிக்கக்கூடிய விதமாக மவுண்ட் பேட்டனுக்கு வழங்கப்பட்டு அவர்கிட்ட இருந்து திரும்ப வாங்கி அதை புனிதப்படுத்தி நேருவுக்கு கொடுத்த ஒரு அடையாள சின்னமும் கிடையாது. இது நேரு அவர்களுக்கு பரிசாக கொடுக்கப்பட்ட ஒரு பொருள். நீங்கள் நல்லா ஆட்சி செய்யுங்க, மக்களுக்கு நன்மையான ஆட்சி செய்யுங்க அப்படின்னு அன்பின் அடையாளமாக, அன்பின் வெளிப்பாடாக இந்த செங்கோல்ங்கிறது நேரு அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கலாம். அதுதான் நடந்திருக்க அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அதை சுற்றி தேவையில்லாத ஒரு பொய்யான வரலாறை கட்டமைச்சு அதை வச்சுக்கிட்டு நாம் பெருமைப்படணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு, இல்லை பெருமைப்படக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு சண்டை போடுறதுங்கிறது தேவையில்லாத விஷயமா தான் நான் பார்க்குறேன். மத சார்பு இல்லாமல் இருக்கிறது தான் இந்தியர்களுடைய அடையாளம், இந்தியாவுடைய அடையாளம். அதுதான் உலகம் முழுக்கவுமே இந்தியா அப்படிங்கிறது கொண்டு போய் சேர்க்கறதுக்கான ஒரே விஷயமா இருக்குது. மத சார்பு இல்லாமல் இருக்கிறது தான் இந்தியாவுக்கும் அழகு, இந்தியர்களாகிய நமக்கும் அழகு. சரி, ஓகே bcubers, Sengol பற்றின கன்ஃபியூஷனுங்கிறது உங்களுக்கு தெளிவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். செங்கோலை பார்த்துட்டோம். அடுத்து வாட்டரை பற்றி நம்ம பார்க்காம இருக்கோம். அந்த வாட்டரில் இருக்கிற அந்த எலிமெண்ட்டை பற்றி அடுத்த வீடியோவில் தெளிவாக பார்த்துடலாம். Okay, bye.